கிட்டத்தட்ட 10ஆம் 11ஆம் நூற்றாண்டிலேயே 9 கோடி ரூபாய் சொத்துக்கு அதிபதியாக இருந்த pattinathar ஒரு கண நேரத்தில் அவற்றையெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு உடை கோவணத்தோடு வெளியே வந்தார். நாய் எப்படி சாப்பாட்டை கண்டால் வெகு வேகமாக நக்கி நக்கி சாப்பிடுகின்றதோ அதுபோல நாய் போல் அருந்தணுமா. ஏன்னா ஒரு துறவிக்கு குறைந்தபட்சம் தான் சொந்தமாக ஒரு ஓடு கூட வைத்திருக்க கூடாது என்று சொல்கின்றார். பார்க்க முடியுமா அந்த இலக்கணத்தோடு? இப்ப இருக்கிற துறவிகளை யாரையாவது நாம் அந்த இலக்கணத்தோடு ஒட்டி பார்க்க முடியுமா? பார்ப்பதற்கு மிக அரிது, பார்க்க இயலாது என்றுதான் சொல்ல வேண்டும். ஒரு முறை சிவபெருமானே பட்டினத்தாரை ஆட்கொள்வதற்காக துறவி வேடம் போட்டு ஒரு பிச்சைக்காரர் கோலத்தில் வந்து பிச்சை கேட்கின்றார் பட்டினத்தாரிடம். pattinathar சொல்கின்றார், நானே கோவணத்தை உடுத்திக் கொண்டிருக்கின்றேனே, என்னிடம் வந்து என்ன கேட்கின்றாய்? சோறிடும் நாடு துணி தரும் குப்பை என்று சொல்கின்றார். சோறு போடுறதுக்கு ஊர்ல உள்ளவங்க இருக்கிறாங்க, உடுத்துறதுக்கு துணி குப்பை மேட்டில் கிடக்கக்கூடிய கோவணம் என்று சொல்கின்றார். நல்ல துணி கூட இல்ல. மின்னம்பல நேயர்களுக்கு வணக்கம். pattinathar ஒரு துறவி என்றால் எப்படி இருக்க வேண்டும் என்று ஒரு வகைப்படுத்துகின்றார். ஒரு துறவி என்றால் 8 இலக்கணங்களை கொண்டவர் எவரோ அவர்தான் ஒரு துறவி என்று சொல்கின்றார். ஏனென்றால் பார் அனைத்தும் பொய்யெனவே பட்டினத்து பிள்ளையைப் போல் யாரும் துறக்கை அரிது என்று தாயுமான சுவாமிகள் பட்டினத்தாரை பற்றி பாடுகிறார். 9 கோடி ரூபாய் சொத்துக்கு அதிபதியாக இருந்தவர் எப்ப? கிட்டத்தட்ட 10ஆம் 11ஆம் நூற்றாண்டிலேயே 9 கோடி ரூபாய் சொத்துக்கு அதிபதியாக இருந்த pattinathar ஒரு கண நேரத்தில் அவற்றையெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு உடை கோவணத்தோடு வெளியே வந்தார். அதனால் அவரை போல் யாரும் துறக்க இயலாது என்று சொல்கின்றார் தாயுமான சுவாமிகள். அப்பேற்பட்ட துறவியான pattinathar சொல்கிறார், ஒரு துறவி என்றால் இத்தனை இலக்கியங்களோடு இலக்கணங்களோடு யார் இருக்கிறாரோ அவரே துறவியாக கருதப்படுவார் என்று பேசுகிறார். அந்த 8 இலக்கணங்கள் என்ன என்றால், பேய் போல் திரிந்து, பிணம் போல் கிடந்து, இட்ட பிச்சையெல்லாம் நாய் போல் அருந்தி, நரி போல் உழன்று, நன்மங்கையரை தாய் போல் கருதி, தமறு போல் அனைவருக்கும் தாழ்மை சொல்லி, செய்போல் இருப்பர் கண்டீர் உண்மை ஞானம் தெளிந்தவரே என்று பேசுகிறார். அப்ப ஒரு துறவி என்றால் எப்படி இருக்கணுமா? பேய் போல் திரிந்து, இந்த இடம் அந்த இடம் எந்த இடமும் சொந்த இடம் இல்லாமல் எங்கு பார்த்தாலும் அவர்கள் இருப்பார்கள். இது சுத்தமாக இருக்கிற இடம், இது சுத்தம் இல்லாமல் இருக்கிற இடம், இங்குதான் தங்க வேண்டும் என்று எந்த விதமான அவர்களுக்கு ஒரு கட்டாயமும் கிடையாது. அப்படி இருக்கணுமா? பிணம் போல் கிடந்து எங்க படுத்தாலும் தூங்குவார்கள். கோயில் திண்ணையில் படுத்தாலும் தூங்குவார்கள், அதே சமயத்தில் மயானத்தில் படுத்தாலும் தூங்குவார்கள், தெரு ஓரத்தில் படுத்தாலும் தூங்குவார்கள், குப்பை தொட்டிக்கு அருகில் படுத்தாலும் தூங்குவார். அவர்களுக்கு இந்த உலக பற்றி அந்த பிரக்ஞை என்பதே இருக்காது. பேய் போல் திரிந்து பிணம் போல் கிடந்து இட்ட பிச்சை, பிச்சை எடுத்து உண்ண வேண்டும்.
அறுசுவை உணவு உண்ணக்கூடாது. வீட்டிலிருந்து சகல சௌகரியங்களோடு இருந்து குளிர்சாதன அறையில் இருந்து கொண்டு உண்பது துறவிக்கு இலக்கணம் அல்ல. இட்ட பிச்சையெல்லாம் பிச்சை எடுத்து உண்ண வேண்டும். அந்த பிச்சையை கூட எப்படி உண்ண வேண்டாம்? நாய் போல் அருந்தி. நாய் எப்படி சாப்பாட்டை கண்டால் வெகு வேகமாக நக்கி நக்கி சாப்பிடுகின்றதோ அது போல நாய் போல் அருந்தணுமா. ஏன்னா இது இவர் இட்ட பிச்சை, இது அவர் இட்ட பிச்சை, இது இந்த மதத்துக்காரர் இட்டது, இது அந்த ஜாதிக்காரர் இட்டது என்ற எந்த வேறுபாடும் இல்லாமல் பசிக்கு அருந்துவார்கள். நாய் போல் அருந்தி நன்மங்கையரை தாய் போல் கருதி, அனைத்து பெண்களையும் தாய் போல் கருதக்கூடிய மனோநிலையில் இருப்பார்கள் துறவிகள் என்று பேசுகின்றார். தாய் போல் கருதி தமறு போல் அனைவருக்கும் தாழ்மை சொல்லி, யாரை பார்த்தாலும் அவர்கள் நம்முடைய உறவினர்கள் என்று அவர்களை வாஞ்சையோடு அவர்களிடம் பேசுவார்கள், அன்பொழுக நடந்து கொள்வார்கள். இது ஒரு இலக்கணம். தாய் போல் கருதி தமறு போல் அனைவருக்கும் தாழ்மை சொல்லி சேய் போல் இருப்பர் கண்டீர் உண்மை ஞானம் தெளிந்தவரை. குழந்தை உணர்வோடு எந்த விதமான கள்ளம் கபடமும் இல்லாமல் இருப்பவர்கள்தான் இந்த உலகத்தில் மிகச்சிறந்த துறவிகள். இதுவே துறவிக்குரிய இலக்கணம் என்று நம்முடைய pattinathar சொல்கின்றார். பேய் போல் திரிந்து பிணம் போல் கிடந்து இட்ட பிச்சையெல்லாம் நாய் போல் அருந்தி நரி போல் உழன்று நன்மங்கையரை தாய் போல் கருதி தமறு போல் அனைவருக்கும் தாழ்மை சொல்லி சேய் போல் இருப்பர் கண்டீர் உண்மை ஞானம் தெளிந்தவரே என்று பேசுகின்றார். ஒரு துறவி என்பவர் தான் துறவி என்ற நிலையையும் எவன் துறக்கின்றானோ, தான் துறவி என்ற எண்ணத்தை எவன் துறக்கின்றானோ அவன்தான் உண்மையான துறவியாக இருக்க முடியும் என்று சொல்கின்றார். ஒரு துறவிக்கு குறைந்தபட்சம் தான் சொந்தமாக ஒரு ஓடு கூட வைத்திருக்க கூடாது என்று சொல்கின்றார். பார்க்க முடியுமா அந்த இலக்கணத்தோடு? இப்ப இருக்க துறவிகளை யாரையாவது நாம் அந்த இலக்கணத்தோடு ஒட்டி பார்க்க முடியுமா? பார்ப்பதற்கு மிக அரிது, பார்க்க இயலாது என்றுதான் சொல்ல வேண்டும். ஏன் இப்படி சொல்கின்றார் என்றால், பட்டினத்தாருடைய சீடர் பத்திரகிரியார் திருவிடைமருதூரில் அந்த கோபுரத்தில் கிழக்கு கோபுர வாசலில் pattinathar இருந்து பிச்சை எடுத்து சாப்பிட்டுக் கொண்டிருக்கின்றார். மேற்கு கோபுர வாசலில் பத்திரகிரியார் இருந்து பிச்சை எடுத்து சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார். பத்திரகிரியாரிடம் ஒரு ஓடும் அருகில் ஒரு நாயும் அவர் வளர்க்கின்றார். அவர் சாப்பிட்டது போக மிச்சம் இருக்கக்கூடிய உணவை அந்த நாய்க்கு போடுவார். அந்த நாய் சாப்பிட்டு உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. ஒரு முறை சிவபெருமானே பட்டினத்தாரை ஆட்கொள்வதற்காக துறவி வேடம் போட்டு ஒரு பிச்சைக்காரர் கோலத்தில் வந்து பிச்சை கேட்கின்றார் பட்டினத்தாரிடம். pattinathar சொல்கின்றார், நானே கோவணத்தை உடுத்திக் கொண்டிருக்கின்றேனே, என்னிடம் வந்து என்ன கேட்கின்றாய்? நீ மேற்கு கோபுர வாசலுக்கு போ, அங்கே ஒரு சம்சாரி இருப்பான், அவனிடம் கிடைக்கும் என்று சொல்கின்றார். இந்த பிச்சைக்காரர் கோலத்தில் உள்ள சிவபெருமான் வந்து இங்கே இந்த பத்திரகிரியாரிடம் கேட்கின்றார், இப்படி நான் பட்டினத்தாரிடம் சென்று கேட்டேன், உங்களிடம் கேட்க சொன்னார், நீங்கள் சம்சாரியாமே என்று கேட்டபோதுதான் பத்திரகிரியாருக்கே புத்தியில் உரைக்கின்றது, ஆகா நாம் ஒரு ஓடையும் ஒரு நாயையும் வைத்ததால் அல்லவா நம்மை பார்த்தவர் சம்சாரி என்று சொல்லிவிட்டார் என்று அந்த ஓட்டை அடித்து நொறுக்குகின்றார். நாயின் மேல் எறிந்து ஓடும் நொறுங்கி போகின்றது, நாயும் இறந்து போகின்றது. பிறகு அதற்கு பிறகு அது ஒரு கதை, நீண்ட கதை, அது வேண்டாம். ஆக ஒரு குறைந்தபட்சம் ஒரு ஓடு கூட இருக்கக்கூடாது என்று பேசுகின்றார். வள்ளுவ பெருந்தகை சொல்கின்றாரே, நெஞ்சின் துறவார் துறந்தார் போல் வஞ்சித்து வாழ்வாரின் வன்கணார் இல் என்று பேசுகின்றார். நெஞ்சில் ஆசைகளை வைத்துக்கொண்டு பற்றுகளை வைத்துக்கொண்டு தான் துறவி என்று வெளிப்படையாக எவன் ஒருவன் சொல்லிக்கொண்டு திரிகிறானோ அவனைப் போல வஞ்சனையாளன் இந்த உலகத்தில் வேறு எவரும் இல்லை என்று பேசுகின்றார். சரி, இருக்கட்டும். அப்ப துறவி என்றால் துறவி உயிர் வாழ்வதற்கு ஏதாவது தேவைதானே? அவருக்கு என்று ஒரு தேவையில்லாம, அதாவது உயிர் வாழ்வதற்கு என்று சில சிறப்பம்சங்கள் இருந்தால் தானே ஒரு உயிர் வாழ முடியும். அவருக்கு துறவிக்கு என்ன இருக்க வேண்டும் என்று சொல்கின்றார் pattinathar. அதாவது கரையற்ற பல்லும், அதற்கு 8 இலக்கணங்களை சொல்கின்றார். கரையற்ற பல்லும் கரித்துணி ஆடையும் கள்ளம் இன்றி பொறையுற்ற நெஞ்சும் பொல்லாத ஊனும் புறந்திண்ணையும் தரையில் கிடப்பும் இறந்து உண்ணும் ஓடும் சகமறிய குறைவற்ற செல்வம் என்று கோலமாமரை கூப்பிடுமே என்று சொல்கின்றார். கரையற்ற பல்லு, அதாவது பல்லுல கரை இருக்கக்கூடாதுன்னா எப்படி இருக்கணும்? எந்த விதமான போதை வஸ்துக்கள் லாகிரி வஸ்துக்களை உபயோகப்படுத்தாமல் இருக்கணும். கரையற்ற பல்லு. கரித்துணி ஆடை, ஆடை சுத்தமாக கூட இருக்கக்கூடாதான், அழுக்கு துணிகளை உடுத்திருக்க வேண்டுமா? கரித்துணி ஆடை. கள்ளமின்றி எந்த விதமான வஞ்சனையும் மனத்தில் இருக்காமல் பொறையுற்ற நெஞ்சு பொறுமையோடு இருக்க வேண்டும். பொல்லாத ஊன், பொல்லாத ஊன்னா சுவையில்லாத ஊன், நான் சொல்ல போனா உப்பு இல்லாத பண்டம் கூட வச்சுக்கலாம். சுவையில்லாத ஊன் புறந்திண்ணை, அவர்கள் படுப்பதற்கு எங்கேயாவது புறந்திண்ணையில படுத்து உறங்குவாங்களாம். புறந்திண்ணையும் தரையில் கிடப்பும், படுப்பதற்கு கூட பாய் விரித்து தூங்க மாட்டார்கள், துண்டை விரித்து கூட தூங்க மாட்டார்கள். தரையில் கிடப்பும் இறந்து உண்ணும் ஓடும், சாப்பிடுவதற்கு வாங்கி உண்பதற்கு ஏதாவது ஒரு ஓடு, அல்ல சாப்பிட்டு அந்த நேரமே அதை தூக்கி எறிந்து விடுவார்கள். அப்புறம் பிறகு யாராவது கொடுத்தால் கையில் வாங்கி அப்படியே சாப்பிடுவார்கள். சகமறி இதை விட இந்த துறவிக்கு மிகப்பெரிய செல்வம் என்று வேறு எந்த செல்வமும் கிடையாது என்று சொல்கின்றார். இன்னொரு இடத்தில் சொல்கின்றார், சோரிடும் நாடு துணிதரும் குப்பை என்று சொல்கின்றார். சோறு போடுறதுக்கு ஊர்ல உள்ளவங்க இருக்கிறாங்க, உடுத்துறதுக்கு துணி குப்பை மேட்டில் கிடக்கக்கூடிய கோவணம் என்று சொல்கின்றார். நல்ல துணி கூட இல்ல, அதாவது கரித்துணி ஆடைன்னு சொன்னாரு. இன்னும் ஒரு புறம் ஒருபடி மேலே போய் குப்பை இடும் துணி என்று சொல்கிறார். குப்பையில் கிடக்கக்கூடிய துணியை எடுத்து உடுத்துவார்கள். இதுதான் துறவிக்கு ilakkanam என்று சொல்கின்றார். அவரே சொல்றாரு, உடுக்க கவிக்க குளிர்காற்று வெயில் ஒடுங்கி வந்தால் தடுக்க பழைய ஒரு வேட்டியுண்டு, சகமுழுதும் படுத்துறங்க புறந்திண்ணையுண்டு, நெஞ்சே உனக்கு குறைவில்லைங்கிறார். உடுத்துறதுக்கும் ஒரே துணி, குளிர் வந்தாலும் அதை போத்திக்கிறதுக்கு ஒரே துணி, வெயில் வந்தாலும் அதை பயன்படுத்திக்கிறதுக்கு ஒரே துணி, படுத்து தூங்க புறந்திண்ணை. நமக்கு என்ன, இதை விட வேற என்ன வேணும், துறவிக்கு வேற என்ன வேணும் என்று கேட்கின்றார். உடை கோவணம் உண்டு, உறங்க புறந்திண்ணை உண்டு, உணங்க இலைக்காய் உண்டு, அருந்த தண்ணீர் உண்டு, அருந்துணைக்கோ விடையேறும் ஈசன் நாமம் உண்டு என்று பேசுகிறார். அப்ப காய்கறிகளையும் பழங்களையும் உண்டு, படுத்து தூங்குவதற்கு துணை திண்ணை உண்டு, நம்முடைய துணைக்கு இறைவனுடைய திருநாமம் உண்டு என்று சொல்கின்றார் என்றால் இதுதான் ஒரு துறவியினுடைய இலக்கணமாக இருக்க வேண்டும். இந்த இலக்கணத்தை கொண்டவர்களே சிறந்த துறவிகள் என்று சொல்லப்படுவார்கள் என்று நான் சொல்லவில்லை, பட்டினத்தடிகள் சொல்கின்றார். நன்றி, வணக்கம்.